அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும் என்று பார்க்கின்ற போது இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் தான். தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளர் என்ற விடயமானது இப்போது பேசுபொருளாக இருக்கின்ற போது இப்போது இதற்கு ரா சம்பந்தர் அவர்கள் வீரகேசரி பத்திரிகையிலே ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அது மாத்திரமல்லாமல் இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிற்கு இப்போது தமிழரசு கட்சி ஒரு எதிர்ப்பான நிலையை எடுக்கப் போகின்றார்களா என்ற ஒரு கேள்விக்குறியும் எழுந்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த பொது வேட்பாளர் நிலைப்பாட்டிற்கு ஆதரவான கருத்தியலானது பல தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற கட்சிகள் குறிப்பாக இதற்கான ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் கிளிநொச்சியிலே பல அமைப்புகள், அதுவும் இந்த சிவில் சமூக அமைப்புகள் எல்லாம் இணைந்து தமிழ் மக்கள் மத்தியிலே இருக்கின்ற கட்டமைப்புகளோடு இப்போது பேச்சுவார்த்தைகளை நடத்துகின்ற பணிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் அருட்தந்தையாக இருக்கின்ற மாவன சக்திவேல் அடிகளார் அவர்கள் இப்போது ஒரு ஊடக அறிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார். இந்த ஊடக அறிக்கையிலே கடுமையாக குறிப்பாக தமிழரசு கட்சியிலே இருக்கின்ற ஒரு சிலரை கடுமையாக சாடி பேசி இருக்கின்றது அப்படியே தெரிகின்ற. எதற்காக என்று பார்க்கின்ற போது அவர் பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டவராக இருக்கின்றார். இனியும் நாங்கள் தென்னிலங்கை ஆட்சியாளர்களை நம்பி, சிங்கள ஆட்சியாளர்களை நம்பி ஏமாற முடியாது. இதற்கு முதலும் தருகின்றோம் தருகின்றோம் என்று ஏமாற்றி விட்டார்கள். இனியாவது தமிழ் மக்களை ஒன்றிணைய விடுங்களன் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இவை அத்தனையும் அடங்கியதாகத்தான் இந்த தொகுப்பு அமைய போகின்றது. அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எதிர்வருகின்ற ஒன்பதாம் மாதம் தொடக்கம் பத்தாம் மாதம் பதினேழாம் தேதி இடைப்பட்ட காலத்திற்குள்ளே இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த எட்டாம் மாதம் அளவிலே இந்தியாவுடைய பிரதமராக இருக்கின்ற நரேந்திர மோடி அவர்களும் இலங்கைக்கு வர இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதிலும் ஜன இந்த விடயமும் ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற ஜெய்சங்கர் அவர்கள் எதிர் எதிர்வருகின்ற இருபதாம் தேதி, அதாவது இன்னும் ஒரு இரண்டு நாட்களிலே இலங்கைக்கு பயணம் மேற்கொண்டு இதிலே தமிழ் கட்சிகளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த போகின்றார்களாம். இந்த விடயமும் இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தலிலே கொஞ்சம் தாக்கத்தை ஏற்படுத்த போகின்றது. அப்படி இருக்கின்ற போது தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடானது அதிகமாக பேசு பொருளாக இருந்து எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம் தான். தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளரை நாங்கள் களமிறக்க வேண்டும் என்று அதிகமாக இந்த கருத்தியலானது முன்வைக்கப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது சிவில் சமூக அமைப்புகள் இணைந்து தமிழ் பொது கட்டமைப்புகள் எல்லாம் இணைந்து இப்போது இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை மக்கள் மயப்படுத்துவதற்கான செயற்பாடுகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற கட்சிகளையும் ஒருங்கிணைக்கின்ற செயற்பாடுகளை மேற்கொள்கின்ற போது இதிலே தமிழரசு கட்சியானது இன்னும் அந்த மதில் மேல் பூனை போன்று இன்னும் தங்களுடைய முடிவை சொல்லாமல் இருக்கின்றார்கள். இதிலும் நேற்றைய தினம் கூட இடம்பெற்ற இந்த கூட்டத்திலே கூட அவர்கள் எந்த முடிவும் எடுக்காமல், அதாவது இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை கருத்திலே கூட கூட கொள்ளாமல் அவர்கள் கடந்து சென்றிருப்பதாக அவர்களுடைய அந்த ஊடக அறிக்கை அல்லது ஊடகத்துக்கு முன்னால் அவர்கள் தெரிவித்த விடயமானது தெளிவுபடுத்துகின்றது. அப்படி இருக்கின்ற போது இதிலே ரா சம்பந்தர் அவர்கள் பெரும் தலைவர் என்று சொல்லப்படுகின்ற தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற மிக முக்கியமான தலைவர் என்று சொல்லப்படுகின்ற இதற்கு முன்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்பை நம்பி கொடுக்கப்பட்டிருந்த அந்த மனிதரிடம் இப்போது அவர் அந்த விடயத்தை என்ன விடயம் குறிப்பிடுகின்றார் என்று பார்க்கின்ற போது இப்போது தமிழ் மக்கள் சார்ந்த விடயம், அதாவது இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்துக்கு அவர் முற்றுமுழுதாக எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றார். இதிலே அவர் இந்த வீரகேசரி என்று சொல்லப்படுகிற ஒரு பத்திரிகைக்கு ஒரு செவி வழங்கி இருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் அவருடைய கருத்தானது பல நாட்களாகவே இந்த இந்த பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாட்டிலும், குறிப்பாக தென்னிலங்கையிலே இருந்து வருகின்ற, அதாவது ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற மிக முக்கியமான இந்த வேட்பாளராக இருக்கின்ற சிங்கள வேட்பாளர்களாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்கவினுடைய இந்த தேர்தல் அறிக்கை தேர்தல் அறிக்கை வெளிவரட்டும், இதிலே தமிழ் மக்களுக்கு யார் அதிகப்படியான தீர்வை தரப்போகின்றார்களோ அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை வழங்கலாம், அதை பார்த்துத்தான் எங்களுடைய ஆதரவான நிலைப்பாட்டை குறிப்பிடுவோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் எம் ஏ சுமந்திரன் அவர்களுடைய கருத்துப்படி முற்றுமுழுதாக பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாடு தான். காரணம், பொது வேட்பாளர் நிலைப்பாட்டை மக்களை கூட்டி நாங்கள் அதற்கு கண்டனம் தெரிவிப்போம், அதை எதிர்ப்போம் என்ற அடிப்படையிலே எம் ஏ சுமந்திரன் அவர்கள் கடந்த ஒன்பதாம் தேதி தெரிவித்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் இந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் எந்த எப்படியான தேர்தல் அறிக்கையை வெளியிட்டாலும் அந்த தேர்தல் அறிக்கையிலே ஒன்றுமே இல்லாமல் போனாலும் இங்கே பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்கப் போவதில்லை தமிழரசு கட்சி சார்ந்த ஒரு சிலர் என்பது அப்படியே தெரிகின்றது. காரணம், இந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் எதை சொல்ல போகின்றார்கள் என்பது இப்போது வெளிவந்து விட்டது. என்னவென்று பார்க்கின்ற போது அதிகப்படியாக அவர்கள் தரப்போகின்ற ஒரு விடயம், தமிழர்களால் தூக்கி எறியப்பட்ட, தமிழர்கள் விரும்பாத இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் என்று சொல்லப்படுகின்ற வெறும் கரும்பு சக்கை. அதாவது இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்படுகின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலே வருகின்ற போது எண்பத்தி எட்டு தேர்தல் நடந்து அங்கே வடக்கு கிழக்கு இணைந்த முதலமைச்சர் ஆட்சி வருகின்ற போது வடக்கு கிழக்கு இணைந்து பல அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருந்தது. ஆனாலும் அது தமிழர்களுக்கு போதாமை இருக்கின்றது என்ற அடிப்படையிலே அப்போதைய முதலமைச்சராக இருந்த வரதராஜ பெருமாள் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அப்படி அவர் குறிப்பிட்டு சுதந்திர தமிழீழ சுதந்திர ஈழம்தான் தமிழர்களுக்கான தீர்வு என்ற பிரகடனத்தை செய்ததாகவெல்லாம் பல குறிப்புகள் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது அவற்றை எல்லாம் இரண்டாக, அதாவது வடக்கையும் கிழக்கையும் பிரித்து விட்டார்கள், போலீஸ் காணி அதிகாரம் தரப்போவதில்லை என்று சொல்லிவிட்டார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த பதிமூன்றாவது இப்போது இந்த குறிப்பு, அதாவது இலங்கையினுடைய சட்ட புத்தகத்திலே இருக்கின்ற, இலங்கையுடைய சட்டவரைவில் இருக்கின்ற பதிமூன்றாவது திருத்த சட்டத்திலே என்னதான் இருக்கின்றது என்று கேட்கின்ற அளவிற்கு ஒன்றுமே இல்லாத அளவிற்கு அந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் இருக்கின்றது. எனவே அதை நடைமுறைப்படுத்துவேன் என்ற அடிப்படையிலே இப்போது சஜித் பிரேமதாச இப்போது சொல்லி இருக்கின்றார். ஆனால் இந்த போலீஸ் அதிகாரம் காணி அதிகாரம் சேர்த்து வழங்கப்படுமா, வடக்கு கிழக்கு இணைத்து வழங்கப்படுமா என்றால் நூற்றுக்கு நூறு வீதம் அது வழங்கப்பட முடியாது. காரணம், அவரால் அது முடியாத காரியம். ஒருவேளை அவர் வழங்குவாராக இருந்தால் மீண்டும் அவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்குவார்கள் சிங்கள மக்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த குறிப்பாக இந்த தந்தை செல்வா, அதே போன்று பண்டாரநாயக் அவர்களுடைய ஒப்பந்தம் இடம்பெற்று அதன் பின்னர் பிற்பட்ட காலங்களிலே தமிழ் மக்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டு வந்து விடுவாரோ என்ற காரணத்தினால் அவர் சுட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். அப்படியான ஒரு விடயம் கூட இங்கே இடம்பெறலாம். அது அது சொல்வதற்கில்லை, மாறாக ஒரு ஊகமாக சொல்கின்றேன். அப்படி இருக்கின்ற போது அதை சாத்தியப்படுமா என்றால் அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. இதிலே தென்னிலங்கை ஆட்சியாளர்களிலே இப்போது அதிகப்படியான கருத்தியலாக அல்லது அதிகப்படியாக தமிழ் மக்கள் சார்ந்து தீர்வு என்று ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கின்றது சஜித் பிரேமதாசவினால் தான் அவர் பதிமூன்றை தான் சொல்கின்றார். இப்போது சட்ட புத்தகத்தில் இருக்கின்ற பதிமூன்று நிறைவேற்றப்படும். அதே போன்று அனுரகுமார திசாநாயக்க திட்டவட்டமாக சொல்லிவிட்டார், பதிமூன்றை வழங்குவதற்கு விருப்பம் இல்லை, மாறாக தமிழர்கள் பதி அதாவது தமிழர்களுக்கு இந்த பதிமூன்றாவதினூடாக தீர்வு இருக்க போவதில்லை, அதனால் எங்களுக்கும் அது விருப்பம் இல்லை. ஆனால் தமிழர்கள் தான் ஆசைப்படுகின்றார்கள் அந்த தீர்வில்லாத பதிமூன்றை நிறைவேற்றுங்கள் என்று. எனவே இந்த பதிமூன்றை விட நாங்கள் ஒருபடி மேலே சென்று தமிழர்களுக்கு புதியதொரு அரசியலமைப்பினூடாக தீர்வை வழங்குவோம். ஆனால் என்ன ஒரு என்ன ஒரு தீர்வு திட்டம் என்பதை அவர் குறிப்பிடவில்லை. மாறாக அவரிடமிருந்து வருகின்ற செய்தியிலிருந்து ஒரு அதாவது அவரிடம் அவருடைய வாயிலிருந்து வருகின்ற விடயத்திலிருந்து ஒன்று தெரிகின்றது மழுப்பலான பதில். ஆனால் சஜித் பிரேமதாச பதிமூன்றை தருகின்றேன் என்று சொல்லிவிட்டார். இன்னும் ரணில் விக்ரமசிங்கே வாய் திறக்கவில்லை. அதாவது தமிழர்களுடைய தீர்வு திட்டம் சார்ந்து ரணில் விக்ரமசிங்கே வாய் திறக்கவில்லை. ஆனால் ரணில் விக்ரமசிங்கவுடைய பேச்சுக்களின் அடிப்படையில் பார்க்கின்ற போது இலங்கையிலே பொருளாதாரத்திலே இலங்கையை முன்னேற்ற வேண்டும் என்றால் அவருடைய தேவை இருப்பதாக இப்போது எல்லோருக்கும் உணர்த்தி விட்டார். அதாவது இலங்கை மீண்டு வர வேண்டும் என்றால், ஒட்டுமொத்த இலங்கையை மீண்டு வர வேண்டும் என்றால் அவருடைய தேவை, அவர் தேவை என்பதை இப்போது பலருக்கும் உணர்த்தி விட்டார். மாறாக தீர்வு திட்டம் சார்ந்தெல்லாம் அவர் பேசவில்லை. அவர் வந்த பின்பு பேசலாம் என்று பார்க்கின்றார், தெரியவில்லை. எனவே இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற ஒரு சிலர் எதிர்பார்க்கின்ற அதிகபட்ச தீர்வை தென்னிலங்கையிலே யார் கொடுக்க போகின்றார் என்று பார்க்கின்ற போது அது சஜித் பிரேமதாஸ் தான். அதுவும் பதிமூன்றாவது திருத்த சட்டம். இதிலே எந்த அதிகாரமும் இல்லாத பதிமூன்றாவது திருத்த சட்டம் வழங்கப்பட போகின்றது. அதை ஏற்றுக்கொள்ளப் போகின்றார்களா இந்த தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள் என்ற ஒரு ஒரு கேள்வியும் பலர் மத்தியில் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இதிலே தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்கான தேசிய அமைப்பினுடைய இணைப்பாளராக இருக்கின்ற மாவன சக்திவேல் அடிகளார் அவர்கள், அருத்தந்தையாக இருக்கின்ற மாவன சக்திவேல் அடிகளார் அவர்கள், இவர் அதிகமாக தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற ஒரு மனிதர். அடக்கப்படுகின்ற தமிழ் மக்களுக்கு எதிராக மலையகத்திலும் சரி இங்கும் சரி தமிழ் உணர்வாளர் என்று கூட சொல்லலாம். தமிழ் மக்களுக்கு ஆதரவான நிலைப்பாடு, தமிழ் மக்கள் தமிழ் மக்களுக்கு எங்கெல்லாம் அநீதி நடக்கின்றதோ அங்கெல்லாம் இவரை காணலாம். எனவே இந்த சக்திவேல் அடிகளார் இப்போது என்ன விடயம் சொல்லியிருக்கின்றார் பார்க்கின்ற போது, தென்னிலங்கையிலே இருந்து வருகின்ற அரசியல், அதாவது இந்த பெரும்பான்மை, அதாவது சிங்கள மக்கள், சிங்கள அரசியல்வாதிகளுடைய முகவர்களாக இங்கிருக்கின்ற தமிழ் தேசியத்திலே தாங்கள் தான் உறைவிடம் என்றும், இந்த சுயநிர்ணய உரிமையை உருவாக்கியவர்கள் தாங்கள், அந்த அந்த கருத்தியலை உருவாக்கியவர்கள் தாங்கள் தான் என்றும் கூறிக்கொண்டிருக்கின்ற அந்த ஒரு கட்சியை சாடி இருக்கின்றார். அந்த ஒரு கட்சி எந்த கட்சி என்று உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அந்த கட்சி தான் இப்போது இந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்களுடைய முகவர்களாக இங்கே செயற்படுகின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் உங்களுடைய நட்பு, அதாவது அங்கிருந்து வருகின்றவர்களை நட்பாக கூப்பிட்டு பேசுகின்றோம், நண்பர்களாக பேசுகின்றோம், மாறாக அவர்களிடம் என்ன தீர்வு திட்டம் இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்வதற்கு தான் பேசுகின்றோம் என்ற அடிப்படையிலே கூறுகின்றார்கள். ஆனால் அப்படியான விடயத்தை தவிர்த்துக் கொள்வது நல்லம் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். உங்களுடைய நட்பு பாராளுமன்றத்திற்குள்ளே மாத்திரம் இருந்தால் சிறப்பாக இருக்கும், தமிழர்களுடைய தீர்வு திட்டத்திலே உங்களுடைய நட்பை பயன்படுத்தாதீர்கள் என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார் அருட்தந்தையாக இருக்கின்ற மாவன சக்திவேல் அடிகளார். அது மாத்திரமல்லாமல் இந்த தமிழர்களுக்கு தீர்வை தருகின்றோம், தமிழர்களுக்கு அதை தருகின்றோம், இதை தருகின்றோம் என்று பல காலமாக தென்னிலங்கையிலே ஏமாற்றம் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆட்சியாளர்கள் வந்தாலும் நாங்கள் இதை செய்வோம் என்று வந்தாலும் எதையும் செய்யாது கடந்து செல்கின்ற நிலை காணப்படுகின்றது. இதனால் தமிழ் மக்கள் அவர்களை நம்பி ஏமாற போவதில்லை. மாறாக பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டுக்கு ஆதரவு வழங்குவதன் மூலம் எங்களுடைய சுயநிர்ணய உரிமை, அதாவது தமிழ் மக்களுடைய நிலைப்பாட்டை உள்ள சர்வதேசத்துக்கு எடுத்து கூறலாம்.
தமிழ் மக்களுடைய நிலைப்பாட்டை தென்னிலங்கைக்கு எடுத்துக் கூறலாம். தமிழ் மக்களுக்குள்ளே முதலாவது ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டும் என்றால் இந்த பொது வேட்பாளர் நிலைப்பாடு தேவைப்படுகின்றது. மாறாக இந்த தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற ஆட்சியாளர்கள், அதாவது தென்னிலங்கை ஆட்சியாளர்களுடைய முகவர்களாக செயற்படுகின்ற கட்சிகள் இதை நன்கு புரிந்து கொண்டு செயற்பட வேண்டும். அது மாத்திரமல்லாமல் இப்போது தமிழர்களுக்கு என்ன தேவை என்பதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் என்பது தமிழர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத அல்லது ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு சட்டமாக இருக்கின்றது. அதைத்தான் நடைமுறைப்படுத்த போகின்றோம் என்று சஜித் பிரேமதாச உட்பட அனுரகுமார திசாநாயக்க போன்றவர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆனால் அந்த சட்டத்தை அவர்கள் நடைமுறைப்படுத்துவார்கள் என்றால் அது ஒரு கேள்விக்குறிதான். அதை நடைமுறைப்படுத்துவதற்கு பேரினவாதம் என்பது விடாது, அதாவது பௌத்த பேரினவாதம் என்பது விடாது. அப்படி இருக்கின்ற போது இந்த சஜித் பிரேமதாசவுக்கோ ரணில் விக்ரமசிங்கவுக்கோ அல்லது அனுரகுமார திசாநாயக்கவுக்கோ ஆதரவு வழங்குகின்ற போது அவர்கள் தமிழர்களுக்கு தீர்வை நடைமுறைப்படுத்துவார்களா என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. எனவே இந்த விடயங்களை விடுத்து தமிழ் மக்களுக்கு ஏக பிரதிநிதிகள் என்று சொல்லிக்கொண்டு தங்களை தாங்களை புகழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த கட்சி சிறந்த ஒரு முடிவை எடுக்க வேண்டும், அல்லது அவர்களுடைய அவர்களுடைய எண்ணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கு வால் பிடிக்காதீர்கள் என்ற அடிப்படையிலே அருட்தந்தையாக இருக்கின்ற சக்திவேல் அடிகளார் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே அவருடைய கருத்தியலானது ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது நம்பி நம்பி ஏமாந்து விட்டோம், இம்முறையும் நம்பியோருக்க ஏமாந்து பார்ப்போம் என்பதுதான் இப்போது இருக்கின்ற ஒரு சில கட்சிகளுடைய கருத்தாக இருக்கின்றது. இதிலே ஒரு விடயத்தை சொல்ல போனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தேர்தல் புறக்கணிப்பு என்று அவர்கள் ஒதுங்கி விட்டார்கள். காரணம், அவர்களும் தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் மீது இருக்கின்ற ஒரு விரக்தியால் தான் அந்த விடயத்தை செய்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற ஒரு சிலருடைய செயற்பாடுதான் இப்போது தென்னிலங்கை ஆட்சியாளர்களை நம்பலாம் என்று. ஆனால் தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் எதை சொல்வார்கள், அதை அதன் பின் நாங்கள் முடிவெடுப்போம் என்பது என்று சொல்வதை விடுத்து தமிழரசு கட்சி ஒரு வரைவை வரைந்து, அதாவது தமிழர்களுக்கு இதுதான் தீர்வு, வடக்கு கிழக்கு இணைந்து இங்கே போலீஸ் காணி அதிகாரம், அது மாத்திரமல்லாமல் இங்கே மருத்துவம், சுகாதாரம், கல்வி, பொருளாதாரம் அத்தனையும் உள்ளடக்கப்பட்ட ஒரு தமிழர்களுக்கான ஒரு வரைவை வரைந்து இதை யார் தருவாரோ அவருக்கு நாங்கள் வாக்களிக்க போ வாக்களிப்போம் என்று தமிழரசு கட்சி கூறுமாக இருந்தால் உண்மையிலே சிறப்பாக இருக்கும். ஆனால் தமிழரசு கட்சி அதை கூறவில்லை. மாறாக அவர்களுடைய வாயிலிருந்து வரட்டும், அவர்களுடைய தேர்தல் அறிக்கையிலிருந்து வரட்டும், அதன் பின் முடிவெடுப்போம் என்று சொல்கின்றது. மாறாக தமிழரசு கட்சி ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் இதுதான், இதுதான் தமிழர்களுக்கான தீர்வு திட்டமாக இருக்க வேண்டும். அதாவது இந்த சம்பந்தரையா சொல்லியிருந்தார், தமிழர்களுக்கு சுய நிர்ணய அடிப்படையிலே வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர் குறிப்பிட்டிருந்தார். அதை ஒரு வரைவாக வரைந்து தமிழர்களுக்கு இதுதான் தேவை, வடக்கு கிழக்கு இணைந்த சுயநிர்ணய அடிப்படையிலே தமிழர்களுக்கு சமஷ்டி அடிப்படையிலே இன்னென்ன அதிகாரங்கள் உட்ப இன்னென்ன அதிகாரங்கள் வழங்கப்பட்ட ஒரு வடகிழக்கு இணைந்த ஒரு பகுதி வேண்டும் என்ற அடிப்படையிலே குறிப்பிடுகின்ற போது அதை எந்த தென்னிலங்கை ஆட்சியாளர், அது சஜித் பிரேமதாசவாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம், அனுரகுமார திசாநாயக்க திசாநாயக்கவாக இருக்கலாம், யார் இதை ஏற்றுக்கொள்கின்றாரோ அவருக்கு ஆதரவு சொல்கின்ற போது கொஞ்சமாவது நம்பிக்கை ஒன்று வந்திருக்கும். அதை யார் முதலில் ஏற்றுக்கொள் யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் தென்னிலங்கை ஆட்சியாளர்கள். யார் அதை ஏற்றுக்கொள்வாரோ அவருக்கு நாங்கள் ஆதரவை வழங்குகின்றோம் என்று பகிரங்கமாக தெரிவிக்கின்ற போது அது ஒரு ஒரு தமிழ் ஒரு தலைமைத்துவத்துக்கான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். ஆனால் இங்கே அவர்கள் சொல்லட்டும், அதாவது பதிமூன்றா அல்லது பதிமூன்று மைனஸா பதிமூன்று பிளஸா என்று அவர்கள் சொல்லட்டும், பின்னர் முடிவெடுப்போம் என்பது ஒரு தலைமைத்துவத்திற்கான எதிர் ஒரு எடுத்துக்காட்டு அல்ல என்பதை நன்கு பெரும் தலைவர்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் சக்திவேல் அடிகளார் அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே இந்த விடயமானது தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற பல கட்சிகளுடைய ஆதரவான நிலைப்பாட்டிற்கு இப்போது பொது வேட்பாளர் என்ற கருத்தியலானது வந்திருக்கின்றது. இதிலே சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது இந்த பொது வேட்பாளர் ஏன் தேவை என்பதை இப்போது ஊடகங்கள் வாயிலாக அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். பொது வேட்பாளர் ஏன் தேவை என்று பார்க்கின்ற போது இந்த பொது வேட்பாளரை கொண்டு நாங்கள் எங்களுடைய ஒருமைப்பாட்டை ஒற்றுமையை ஏற்படுத்திக் கொள்ளலாம். இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை நாங்கள், அதாவது பொது வேட்பாளர் என்பது தேர்தலிலே வெற்றி பெறுவதற்கான ஒரு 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 போட்டி அல்ல, மாறாக தமிழர்கள் நாங்கள் எங்களை வெற்றி பெறுவதற்கான ஒரு போட்டி தான். அதாவது எங்களை ஒருநிலைப்படுத்தி சர்வதேசத்திற்கு இந்த நிலைப்பாட்டை எடுத்து எடுத்துரைப்பது, தென்னிலங்கைக்கு எங்களுடைய நிலைப்பாட்டை எடுத்துரைப்பது என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கிறார். எனவே இதே பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிற்கு இப்போது குறிப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் முழுமையான ஆதரவை வழங்கி இருக்கின்றார்கள். காரணம், அனுரகுமார திசாநாயக்கவை சந்திக்கின்றது போது கூட இதிலே புளொட் அமைப்பினுடைய தலைவராக இருக்கின்ற சித்தார்த்தன் அவர்கள் வெளிப்படையாக சொல்லிவிட்டார், இந்த எங்களுடைய கூட்டணியினுடைய முடிவுதான், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய முடிவுதான் என்னுடைய முடிவும் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள், அடைக்கலநாதன் அவர்கள், அதே போன்று இந்த சித்தார்த்தன் அவர்கள், அதே போன்று தமிழ் தேசிய கட்சியை சார்ந்தவர்கள், அதே போன்று ஜனநாயக போராளிகள் கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் இப்போது பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று தமிழ் மக்கள் கூட்டணின்னு சொல்லப்படுகின்ற சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் உட்பட அவரோடு சேர்ந்திருக்கின்ற பல கட்சிகள் இந்த பொது வேட்பாளர் நிலைப்பாட்டுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கின்ற போது தமிழரசு கட்சி மட்டும் கொஞ்சம் இப்போது இழுத்தடிப்பு செய்து தென்னிலங்கை ஆட்சியாளர்களுடைய அவர்களுடைய அறிக்கையை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒருவேளை தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் சிறந்த ஒரு தமிழர்களுக்கு தீர்வை வழங்குகின்ற போது தமிழரசு கட்சியுடைய நிலைப்பாடு சரியாக இருக்குமோ என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். எனவே இந்த விடயமானது அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. தமிழ் மக்கள் நன்கு சிந்தித்து செயற்பட வேண்டும். அதாவது ஒருபோதும் கட்சிகள் வராது என்பதை தமிழ் மக்கள், அதாவது கட்சிகள் என்பது எங்களுடைய தமிழ் மக்களுடைய கொள்கைகளையும் தமிழ் மக்களுடைய கோட்பாடுகளையும் அது கருத்தியல்களையும் ஒன்றாக திரட்டி அதை ஒருங்கிணைத்து வெளிப்படுத்துகின்ற ஒரு அமைப்பாகத்தான் தமிழ் மக்களுடைய கட்சி இருக்கின்ற தமிழ் மக்கள் மத்தியிலே, அதாவது இலங்கை தமிழ் மக்கள் மத்தியிலே கட்சிகள் இருக்க வேண்டும் என்பது பலருடைய ஆசையாக இருந்தது. ஆனால் சில கட்சிகளுடைய செயற்பாடுகள் அதை விடுத்து அதை கடந்து மாறி செல்வதை பலரும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே மக்கள் நன்கு உணர்ந்து கொண்டு செயற்படுகின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் உங்களுக்கு வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கின்றேன். இதே போன்று இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.